This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store, App Store. Buymote E-Shopping. Friends, உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் போயிட்டு ரிவ்யூ பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குங்க. இந்த வெப்சைட்டில் விலை கம்மியாகவும் பொருள் தரமானதாகவும் இருக்கும். இந்த வெப்சைட் லிங்கை நான் என்னோடய டிஸ்கி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டிற்கு பிறகு நடக்கும் மகா கும்பமேளா இந்த ஆண்டு நடந்து வருகிறது. இங்குள்ள திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட ஏராளமானோர் குவிந்து வருகின்றனர். கும்பமேளா வருகின்றவர்கள் அதிகமானவர்கள் துறவிகள் தான் இருப்பாங்க. இவர்கள் சாதுக்கள், அகோரிகள் என பல பெயர்களில் அழைக்கப்படுறாங்க. நாக சாதுக்கள் என்பவர்கள் சாதுக்களில் ஒரு பிரிவை சேர்ந்தவங்க. இவங்க வாழ்வில் வாழ்வியல் முறைகள் வந்து வேற முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும், மர்மமானதாகவும் இருக்கும். நாக சது சாதுக்கள் எங்கே வசிக்கிறாங்க, இவர்கள் எப்படி கும்பமேளாவுக்கு வர்றாங்க, மீண்டும் எங்கே செல்கிறாங்க என்றது வந்து மர்மமாகவே இருக்கும். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகா கும்பமேளா உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் தொடங்கி இருக்குது. இந்த கும்பமேளாவில் கலந்து கொண்ட புனிதம் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாக இருக்குது. இந்த விழாவில் உலகம் முழுவதிலும் இருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்கிறாங்க. கும்பமேளாவின் போது சனாதன தர்மம் தனித்துவம் மற்றும் மிகவும் துறவி மரபின் ஒரு பகுதியாக இருக்கும். நாக சாதுக்கள் அதிக எண்ணிக்கையில் கலந்து கொள்கிறாங்க. இவர்கள் கும்பமேளாவில் முக்கியமாக ஈர்ப்பதாக ஆன்மீக நிகழ்வின் மையமாகவும் இருக்குது. நாக சாதுக்களின் மர்மமான வாழ்க்கை காரணமாக அவர்கள் கும்பமேளாவில் மட்டுமே சமூக ரீதியாக காண முடியும். அவர்கள் கும்பமேளாவில் எப்படி வர்றாங்க, அங்கிருந்து எப்படி செல்கிறார்கள் என்பது இப்போது வரை மர்மமாகவே இருந்து வருகிறது. இவர்கள் பொதுவில் வந்து செல்வதை யாரும் பார்ப்பதில்லை. லட்சக்கணக்கான இந்த நாக சாதுக்கள் எந்த வாகனத்தையும் அல்லது பொது வாகனத்தையும் பயன்படுத்தாமல் மக்களால் பார்க்கப்படாமல் கும்பமேளாவுக்கு வருகிறாங்க. இவர்கள் இமயமலையில் வசிப்பதாகவும் நம்பப்படுது. மேலும் அவர்கள் பொது மக்களிடையே காணப்படும் ஒரே நேரம் கும்பமேளா மட்டுமே. நாக சாதுக்களின் மர்ம உலகம் வந்து கும்பமேளாவில் உள்ள இரண்டு பெரிய நாக அகராக்கள் மகாபரி நிர்வாண அகராக்கள் மற்றும் வாரணாசியில் உள்ள பஞ்ச சதர்சனம் ஜீன அகர ஆகும். பெரும்பாலான நாக சாதுக்கள் அங்கிருந்து தான் வர்றாங்க. பெரும்பாலும் நாக சாதுக்கள் திரிசூலங்களை ஏந்தி தங்கள் உடல்களை சாம்பல்களால் மூடிக்கொள்கிறாங்க. அவர்கள் ருத்ராட்ச மாலைகள் மற்றும் விலங்கு தோள்கள் போன்ற பாரம்பரிய உடைகளை அணிவார்கள். கும்பமேளாவில் குளிப்பதற்கான உரிமையை முதலில் பெறுபவர்கள் இவர்களே. அதன் பிறகு மற்ற பக்தர்கள் குளிக்க அனுமதிக்கப்படுறாங்க. ஆனால் அதன் பிறகு அவர்கள் அனைவரும் அந்தந்த மர்ம உலகத்திற்கு திரும்புகிறாங்க. அவர்கள் இந்த மர்ம உலகம் எங்கே என்பதை தெரிந்து கொள்ளலாம். நாக சாதுக்களின் மடம் அகஸ்தஸ். கும்பமேளாவின் போது நாக சாதுக்கள் தங்கள் அகஸ்தஸ்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். கும்பமேளாவிற்கு பிறகு அவர்கள் அந்த அகதாக்களுக்கு திரும்புகிறாங்க. அகதாக்கள் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த சாதுக்கள் அங்கு தியானம், சதாதன மற்றும் மத போதனைகளை பயிற்சி செய்கிறாங்க. இவர்கள் இந்த இடத்தில் விட்டு வேறு எங்கும் செல்வது கிடையாது. ரகசியம் மற்றும் ஒதுங்கிய சதானா. நாக சாதுக்களில் தங்கள் துறவி வாழ்க்கை முறைக்கு பெயர் பெற்றவர்கள். கும்பமேளாவிற்கு பிறகு பல நாக சாதுக்கள் சதானா மற்றும் தபஸ்ய செய்ய இமயமலை காடுகள் அல்லது பிற அமைதியான மற்றும் ஒதுங்கிய இடங்களுக்கு செல்கிறாங்க. அவர்கள் கடினமான தவங்கள் மற்றும் தியானங்கள் நேரத்தை செலவிடுறாங்க. இது அவர்களின் ஆன்ம மற்றும் சதானாவின் முன்னேற்றத்திற்கு முக்கியமானதாக கருதப்படுது. கும்பமேளா அல்லது பிற மத நிகழ்வுகளில் நடைபெறும் போது மட்டுமே அவர்கள் பொது வெளியில் வர்றாங்க. புனித யாத்திரை ஸ்தலங்களில் வசிப்பது. சில நாக சாதுக்களின் காசி, வாரணாசி, ஹரித்வார், ரிஷிகேஷ், உஜ்ஜைன் அல்லது பிரயாக்ராஜ் போன்ற பிரபலமான புலி புனித யாத்திரை ஸ்தலங்களில் தான் வசிக்கிறார்கள். இந்த இடங்களில் அவர்கள் மத மற்றும் சமூக நடவடிக்கைகளின் மையமாகும். எப்படி இருந்தாலும் ஒரு நகராக மாறுவது அல்லது புதிய நகர்களின் தீட்சை பிரதி பிரயாக்சை, நாசிக், ஹரித்வார் மற்றும் உஜ்ஜைன் கும்பமேளாவில் மட்டுமே நடைபெறும். மத பயணங்கள் வந்து நாக சாதுக்கள் இந்தியா முழுவதும் மத பயணங்களை மேற்கொள்கிறாங்க. பல்வேறு கோயில்களில், புனித யாத்திரை ஸ்தலங்கள் மற்றும் மத நிகழ்வுகளில் பங்கேற்பதன் மூலம் அவர்கள் தங்கள் இருப்பதை குறிக்கிறாங்க. பல நாக சாதுக்கள் ரகசியமாக வாழ்கிறாங்க. வாழ்க்கையில் சமூகத்திலிருந்து துண்டிக்கப்பட்ட வாழ்க்கையை நடத்துபவர்கள். அவர்கள் ஆன்மீக பயிற்சி மற்றும் வாழ்க்கை முறை அவர்களை சமூகத்திலிருந்து வேறுபட்டவர்களாக சுய ஈனமர்களாகவும் ஆக்குகிறது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thanks for வாட்சிங்.